அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி வ ஆலிஹி வ சஹ்பிஹி அஜ்மாயின். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் சுபுகுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய ஆலயத்தில் அவனது மார்க்க செய்திகளை அறிந்து கொள்ள வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் இந்த சபையில் ஒன்று திரண்டு இருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை மகிழ்வுபடுத்தக்கூடிய சில முக்கியமான காரியங்களை குறித்து நாம் அறிந்து கொள்ள இருக்கிறோம். இந்த உலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் தான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியில் தன்னை சூழ உள்ள மக்களை, குறிப்பாக தாய் தந்தையோ மனைவியோ கணவனோ தன்னுடைய பிள்ளைகளோ ஏனையவர்களின் திருப்தியை மகிழ்ச்சியை எதிர்பார்த்து நாம் சில காரியங்களை செய்கிறோம். அது நமக்கு ஒருவேளை பிடிக்காத ஒன்றாக இருந்தாலும், விருப்பம் இல்லாத ஒன்றாக இருந்தாலும், என் மனைவிக்கு இது பிடிக்கும், என் கணவனுக்கு இது பிடிக்கும், என் தாய் தந்தைக்கு இது பிடிக்கும், என் பிள்ளைகளுக்கு இது பிடிக்கும் என்று நமக்கு விருப்பம் இல்லை என்றாலும் அவர்களின் சந்தோஷத்திற்காக மகிழ்ச்சிக்காக வேண்டி நாம் சில காரியங்களை தேர்வு செய்து செய்யக்கூடியவர்களாக, வாங்கி கொடுக்கக்கூடியவர்களாக நாம் இருப்போம். அப்படி மனிதர்களின் திருப்தியை நாம் எவ்வளவு நாடினாலும் ஆசைப்பட்டாலும் அது ஒரு காலம் கடந்த பிறகு ஒன்று அவர்கள் மறப்பவர்களாக மாறிவிடுவார்கள், அல்லது அவர்கள் நன்றி கெட்டவர்களாக மாறிவிடுவார்கள். இது மனிதர்களுக்கே உண்டான பண்பு. திருமறை குரானில் அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னல் இன்சான லி ரப்பிஹி லக்கனூத். மனிதன் தன் இறைவனுக்கு நன்றி கெட்டவனாக இருக்கிறான். அவன் அல்லாவுக்கே நன்றி கெட்டவனாக இருக்கும் பொழுது என் மனைவியோ என் கணவனோ என் பெற்றோரோ என் பிள்ளைகளோ நாளைக்கு எனக்கு நன்றி கெட்டவர்களாக மாற மாட்டார்கள் என்கிற உத்தரவாதம் கிடையாது. இப்ப இப்படிப்பட்ட மனிதர்களின் திருப்தியை நாம் நாடுவதை விட, அவர்களின் மகிழ்ச்சிக்கு நாம் போராடுவதை விட, படைத்த இறைவனுக்கு எது மகிழ்ச்சியை தரும் என்பதை நாம் அதற்காக வேண்டி முயற்சிகளில் ஈடுபட வேண்டும் என்பதுதான் ஒரு ஈமான் கொண்டவருக்கான கடமையாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் இறைவனுக்கு மிக பிரியத்திற்குரிய காரியம் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டால் நிறைய நிகழ்வுகளை இஸ்லாம் பட்டியலிடுகிறது. அதில் ஒன்றுதான் தௌபா தேடுவதை அல்லாஹ் அதிகமாக விரும்புகிறான். ஒரு அடியான் பாவம் செய்கிற செய்வானேயானால் படைப்புகள் மனிதர்கள் யாவரும் பாவம் செய்யக்கூடியவர்கள். தங்களுடைய பாவங்களில் இருந்து ஒருவர் மீண்டு அந்த பாவங்களில் இருந்து ஒருவர் பரிசுத்தம் அடைவாரேயானால் இதை அல்லாஹ் அதிகமாக நேசிக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய நபிமொழி சஹி முஸ்லிம் என்கிற ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எந்த அளவிற்கு இறைவன் இதை நேசிக்கிறான் என்பதை நீங்கள் பாருங்கள். நபி அவர்கள் ஒரு உதாரணம் சொல்றாங்க. ஒரு அடியான் தன்னுடைய பயண ஏற்பாடுகளோடு ஒட்டகத்தில் பாலைவனத்தில் ஒரு பகுதியை தேடி போய் பயணித்துக் கொண்டிருக்கிறார். போகிற வழியில் இளைப்பாறுவதற்காக வேண்டி அந்த ஒட்டகத்தையும் தன்னுடைய உணவை பொருளை எல்லாம் வைத்துவிட்டு நிழல் பகுதியில் அவர் சற்று அயர்வோம் என்பதற்காக தூக்கத்திற்கு செல்கிறார். தூங்கி எழுந்து விழித்து பார்க்கும் பொழுது அவர் தன்னுடைய ஒட்டகத்தையும் தன்னுடைய குடிபானம் உணவை அவர் தொலைத்து விடுகிறார். அந்த ஒட்டகம் எங்கோ தொலைந்து சென்று விட்டது. பக்கத்துல தான் இருக்குதுன்னு போய் தேடக்கூடிய பகுதி அது பாலைவனம் இல்லை. அப்ப கொஞ்ச தூரம் நடப்போம் ஓடுவோம் அப்படின்னா உடனடியாக மௌத்து வந்து ரொம்ப சீக்கிரத்தில் தாகம் ஏற்பட்டு கடுமையான சோர்வு அசதி ஏற்பட்டு அவர் மரணத்தை அடைந்து விடுவார். பாலைவனத்தில் ஒருவர் தன்னுடைய பயண ஏற்பாட்டை தொலைத்து விடுவாரே ஆனால் அது மௌத்துக்கு சமானம், அது மௌத்து தான். அது அங்க தப்பிப்பதற்கு வேறு வழியெல்லாம் கிடையாது, யாரையும் அழைப்பதற்கு அங்க வாய்ப்பு கிடையாது. அப்ப அந்த சூழ்நிலையில் அவர் என்ன நினைக்கிறார், நம்ம சாக போற முடிவாயிடுச்சு, நம்ம முழிச்சுக்கிட்டு இருந்து கஷ்டப்பட்டு சாவறதுக்கு தூங்கி கொண்டே கொஞ்சம் லேசா செத்துருவோம்னு சொல்லி என்ன பண்றாரு, நிழல் பகுதியில் வந்து தூங்குவதற்கு முற்படுகிறார். தூங்கி கொண்டு இருக்கும்போது திடீரென்று அவருக்கு ஒரு விழிப்பு ஏற்படுகிறது. மீண்டும் கண்ணை திறந்து பார்க்கும்போது அதே இடத்தில் தன்னுடைய ஒட்டகத்தை, தன்னுடைய உணவை, தன்னுடைய குடிபானத்தை அவர் பெற்றுக் கொள்கிறார். தொலைந்த பொருள் வந்துருச்சு, போன உயிர் திரும்பி வந்த மாதிரி. அவர் அந்த நேரத்தில் மட்டற்ற ஒரு மகிழ்ச்சிக்கு உள்ளாகி அவர் உடனே இறைவனை பார்த்து ஒரு வார்த்தையை சொல்கிறார், இறைவா நீ எனது அடிமை, நான் உனது எஜமானன் அப்படிங்கிறார். அங்க உண்மையில அப்படி வரக்கூடாது. அல்லாவுக்கு யாரும் வந்து எஜமானன் ஆக முடியாது. அல்லாஹ் ஒருபோதும் யாருக்கு அடிமையாக போறதும் கிடையாது. அல்லாஹ் நான் உனக்கு அடிமை, நீ எனக்கு எஜமானன் சொல்ற இடத்துல நீ எனக்கு அடிமை, நான் உனக்கு எஜமானன் அப்படி இது அப்பட்டமான ஷிர்கு. ஷிர்கை விட மேல, ஷிர்க்குனாலாவது இன்னொரு ஆள் அல்லாஹ்க்கு பக்கத்துல வைக்கிறது, இவர் தன்னை தானே அல்லாஹ்க்கு மேல நினைக்கிறார். அப்ப இது நினைத்து உளமாற சொல்ற ஒரு வார்த்தை இல்லை, இது மகிழ்ச்சியின் காரணமாக வாய் தவறி வருகிற வார்த்தை. இதை பார்த்து அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இவர் எவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தாரோ இதை விட அல்லாஹ் பன்மடங்கு மகிழ்ச்சி அடைகிறான். நபிகளார் சொன்னார்கள், சஹி முஸ்லிமின் இரண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்தாவது நபிமொழி, லல்லாஹு அஷத்து ஃபர்ஹன் பி தௌபத்தி அஹதிக்கும் மின் அஹதிக்கும் இதாலத்திஹி இதா வஜதஹா. ஒரு அடியான் தன்னுடைய தவறுகளில் இருந்து மீண்டு அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பை தேடி திருந்து விடுவானே ஆனால் அவனை பார்த்து அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான். இந்த பாலைவனத்தில் ஒட்டகத்தை உணவை தொலைத்து மீண்டும் பெற்று ஒரு மகிழ்ச்சி ஒரு அடியான் அடைந்தானே, இவனை விட கடுமையாக அல்லாஹ் மகிழ்ச்சி அடைகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இறைவனுக்கு பிரியத்திற்குரிய பல காரியங்கள் இருந்தாலும் வழிபாடுகள் ரீதியாக, பிற மனிதனுக்கு செய்யக்கூடிய நன்மைகள் ரீதியாக அல்லாஹ்க்கு நிறைய காரியங்கள் பிடித்திருந்தாலும் மிக முக்கியமாக முதன்மையாக அல்லாஹ்வுக்கு பிடித்த மட்டற்ற மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு காரியம் என்றால் செய்த தவறுக்கு இறைவா என்னை மன்னித்து விடு அப்படின்னு அல்லாட்ட மன்றாடி அந்த பாவங்களிலிருந்து மீளுவதற்கான முயற்சிகளை நாம் செய்வோமேயானால் அல்லாஹ் படுபயங்கரமான ஒரு மகிழ்ச்சிக்கு சென்று விடுகிறான் என்பதை இந்த நபிமொழி மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. எந்த அளவிற்குன்னா, இந்த பாவ மன்னிப்பு தேடுறதுக்கு குர்ஆன் ஒரு பரிசை சொல்லி தருது பாருங்க. வேற எந்த அமலுக்கும் இப்படி ஒரு பரிசு கிடையாது. நீங்க தொழுகையை, நோன்பை, ஜக்காத்து, ஹஜ்ஜு, ஜிஹாதையே பண்ணாலும் இந்த கூலி கிடைக்காது. பாவ மன்னிப்புக்கு கிடைக்கிற இந்த பரிசு ஜிஹாதை பண்ணாலும் சரி, அவ்வளவு ஏன் நீங்க ஷஹீதாவே ஆனாலும் சரி, பாவ மன்னிப்புக்கு கிடைக்கிற இந்த கூலி ஷஹீதுல கூட கிடையாது. திருமறை குர்ஆனில் சூரா ஃபுர்கானிலே அல்லாஹ் சொல்கிறான். அதாவது முந்த அதுக்கு முந்தின ஒரு சில வசனங்களுக்கு முன்னாடி தீமைகளை பத்தி பேசிட்டே வரோம், பாவங்களை பற்றி. யார் வந்து இஷ்ருக்கு வைக்கிறாங்களோ, அதே போன்று அல்லாஹ் புனிதமாக்கிய உயிர்களை கொலை செய்கிறார்களோ, ஒலா யஸ்னூன் விபச்சாரம் செய்கிறார்களோ, எல் காசாமா அவங்க வேதனையை சந்திப்பாங்க. யுதாஃபுலகுல் அதாப யௌமுல் கியாமா, மறுமை நாள்ல வேதனை ரெண்டாயிரம். அப்ப உலகத்துல வேற தனி வேதனை இருக்குங்கிறான். வேதனையை நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு மறுமையில வேதனை ரெண்டாயிரம், ரெண்டு மடங்கு நான் தருவேன்னு என்ன அர்த்தம்? அப்ப முதல்ல நான் கொடுக்கறேன்னு சொன்ன வேதனை மறுமை வேதனை இல்லை, இம்மை வேதனையை சொல்றான். நீங்கள் தீமை செய்வீர்களே ஆனால் இம்மையிலும் உங்களுக்கு வேதனை உண்டு, மறுமையில வேதனை ரெண்டு மடங்கு ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வசனத்துல சொல்றான், இல்லாமன் தாப ஓ ஆமன ஓ அமில அமலன் சாலிஹன். யார் தன்னுடைய தவறுகளில் இருந்து அல்லாஹ்விடத்தில் மன்றாடி பாவ மன்னிப்பை தேடி ஈமான் கொண்டு நல்ல நல்ல அமல்களை செய்தவர் திருந்தி வாழ்வாரே ஆனால் ஃபஉலாயிக்க யுபத்திலுல்லாஹு செய்யிஆத்திஹிம் ஹஸனாத், அவங்க பாவ கணக்கை அல்லாஹ் நன்மை கணக்காக மாற்றி விடுகிறான். இது ஷஹீது கூட கிடையாது. நீங்க நம்ம அல்லாஹ்வுடைய பாதையில் உயிர் கொள் நம்ம கொல்லப்படுவோமே ஆனால் நம்ம பாவம் மன்னிக்கப்படும், நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். ஜிஹாதுக்கு செல்வோமே ஆனால் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும். தொழுவோமே ஆனால், நோன்பு வைப்போமே ஆனால், ஜக்காத்து கொடுப்போமே ஆனால், ஹஜ்ஜு கொடுப்போமே ஆனால் நமக்கு சொர்க்கம் கிடைக்கும், பாவ மன்னிப்பு கிடைக்கும். பாவ கணக்கு நன்மை கணக்கா மாறுமான்னு கேட்டா எந்த அமலுக்கு அப்படி நடக்காது. நம்ம ரமலான் காலத்தில் யார் இரவு தொழுகை ஈடுபடுகிறாரோ பாவம் மன்னிக்கப்படும். ரமலானில் யார் நோன்பு வைக்கிறாரோ பாவம் மன்னிக்கப்படும். லைலத்துல் கத்ர் இரவிலே யார் நின்று வழிபடுகிறாரோ பாவம் மன்னிக்கப்படும். அமல்கள் எல்லாத்துக்குமே இஸ்லாம் என்ன சொல்லுது? ஒண்ணு நன்மை கிடைக்கும் அல்லது பாவம் மன்னிக்கப்படும். அல்லாஹ் தௌபாக்கு வித்தியாசமா சொல்றான், நீ தௌபா தேடி திருந்தி நல்லவனாக மாறிவிட்டால் உன் பாவ கணக்கை நன்மை கணக்குகளாக மாற்றி விடுகிறேன். நீ கோடி பாவம் பண்ணியிருக்கிறியா, அது கோடி அது எப்படி மாறும்? செஞ்ச பாவம் பாவம் இல்லைன்னு மாறும். பாவம் எப்படி நன்மை கணக்கா மாறும்னா மாத்துறேங்கிறான். நீ திருந்தி விடுவேயானால், பாவ மன்னிப்பு தேடுவாயே ஆனால் பாவ கணக்கை நன்மை கணக்காக மாற்றுகிறேன். மட்டற்ற மகிழ்ச்சியில் அல்லாஹ் இருக்கிறான். எப்படி கூலியை பரிசை தருகிறான் என்று பாருங்கள். எனவே இறைவனுக்கு மகத்தான ஒரு மகிழ்ச்சியை நாம் அல்லாஹ்வுக்கு ஏற்படுத்த வேண்டும் என்றால் பாவ மன்னிப்பை விட்டா வேற வழி இல்லை. வேற அதை தாண்டி சில நன்மைகள் சொல்லுது இஸ்லாம் சொல்லி தருகிறது. அதெல்லாம் அதுக்கு அடுத்தடுத்த காரியங்கள் தான். இறைவனை படுபயங்கரமான ஒரு மகிழ்ச்சியிலே நாம் ஆழ்த்த வேண்டும் என்றால் மனைவியின் திருப்திக்கு நம்ம போராடுறோம், பெற்றோரின் திருப்திக்கு நம்ம போராடுறோம். நம்ம என்னதான் கொடுத்தாலும் ஒரு காலம் கழிச்சு நீ என்னத்தை கொடுத்தான்னு கேட்கிற உலகம், மனிதர்கள் இப்படிப்பட்டவர்கள். ஆனால் இறைவனின் மகிழ்ச்சிக்காக இறைவனின் திருப்திக்காக நான் போராடியது இல்லை. அல்லாஹ் பெருசா ஒண்ணுமே கேட்கல, நீ செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு கேளுங்கிறான். எல்லாம் நான் தப்பு பண்ணிட்டேன், எப்படி நான் உன்கிட்ட ஒரு நாள் மாட்டே தான் போறேன், நான் மாட்டி உங்ககிட்ட விசாரிக்கப்பட்டு நான் தண்டிக்கப்படுவதை விட நான் இப்பவே மன்னிப்பு கேட்டுறேன், என்னை மன்னிச்சிரியா அல்லாஹ் என்ற இந்த வார்த்தையை அல்லாஹ் விரும்புறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இறுதியாக இந்த நபிமொழியை சொல்லி நிறைவு செய்கிறேன். சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு அடியான் தீமை செய்கிறான், ஏதோ ஒரு பாவத்தில் ஈடுபடுகிறான். அவனுக்கு பிறகு உள்ளத்துல உறுத்துது, தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு. அவன் அல்லாஹ்விடத்துல மன்றாடுகிறான், அல்லாஹ் அந்த தப்பு பண்ணிட்டேன், நீ என்ன மன்னிச்சிரு. எனவே இந்த பாவ மன்னிப்புன்னு தேடுறது எல்லாமே ஒண்ணு நமக்கு நாமளே செய்யற துரோகமா இருக்கும், அல்லது அல்லாஹ்க்கு செய்யற துரோகமா இருக்கும். அடியார்களுக்கு செய்யற துரோகமா இருந்தா அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அதை குர்ஆன் ஹதீஸ் தெளிவுபடுத்தி விட்டது. ஒரு ஆள் சொத்தை புடுங்கிட்டோம், ஏமாத்திட்டோம், ஒரு ஆளை கொன்னுட்டோம் அப்படின்னா அதை அல்லாஹ் மன்னிக்க போறது இல்லை. அந்த அடியான் மன்னிக்காத வரை அல்லாஹ் மன்னிக்க போவதில்லை. இது அல்லாத பாவங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு அடியான் செய்துவிட்டு அல்லாட்ட மன்றாடுகிறான். உடனே அல்லாஹ் வானவர்களை அழைச்சு சொல்றானே, நான் என் அடியானை பாத்தீங்களா, அவன் ஒரு தப்பு பண்ணிட்டான். தப்பு பண்ணதுக்கப்புறம் அவனுக்கு உள்ளத்துல ஒரு பயம் இருக்கு, அல்லான்னு ஒருத்தர் இருக்கிறான், நான் மாட்டிக்குவேன், அவன் பிடிச்சிருவான், தண்டிப்பான் அப்படின்னு அவனுக்கு ஒரு பயம் இருக்கு பாருங்களேன். இந்த பயத்தின் காரணமாக நான் அவன் பாவத்தை மன்னித்து விட்டேன் அப்படின்னு அல்லாஹ் மன்னிக்கிறான். அந்த அடியான் ஒரு காலம் கழிந்து மறுபடியும் அதே பாவமோ வேற ஒரு பாவத்தில் ஈடுபடுகிறான். மறுபடியும் உள்ளத்துல உறுத்தல் வருது. மனிதன்ட்ட உள்ள ஒரு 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 நல்ல ஒரு குணம் ஒண்ணு இருக்கு அப்படின்னா தப்புக்கு அப்புறமா அது உணர ஆரம்பிப்பான். அந்த ஒரு பண்பு மனிதன்ட்ட இருக்கு. உடனே அவன் திருந்துகிறான், அல்லாஹ் கிட்ட மன்றாடுகிறான். அல்லாஹ் சொல்கிறான், என் அடியான பாருங்க, தனக்கு ஒரு இறைவன் இருக்கிறான், அவன் அந்த இறைவன் வந்து பாவத்தை தண்டிப்பான், பாவத்துக்கு மன்னிப்பும் வழங்குவான் என்று தெரிந்தவன் பாவ மன்னிப்பு தேடுகிறான் என்று சொல்லி அல்லாஹ் அந்த அடியானை மீண்டும் மன்னிக்கிறான். மூன்றாம் முறையும் பாவம் செய்கிறான், மூன்றாம் முறையும் மன்னிப்பு தேடுகிறான். மூன்றாவது முறை அல்லாஹ்விடத்தில் மண் மன்றாடும் போது அல்லாஹ் அவனுடைய பாவத்தை மன்னித்து விட்டு ஒரு வார்த்தையை சொல்லுகிறானாம், அடியானே நீ விரும்பியதை செய், மன்னிக்கிறதுக்கு நான் இருக்கிறேங்கிறான். இது என்ன அர்த்தம்? பாவத்தை செய்யுங்கிறதுக்கான தூண்டுதல் இல்லை. ஏன்னா அல்லாஹ் திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான், வலம் யஸிர்ரு அலா மா ஃபஅலு வஹும் யஅலமூன். நம்பிக்கை கொண்டவர்கள் இது தவறுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுல ஈடுபட மாட்டாங்க. ஒன்னு பாவம் தெரிஞ்சிருச்சுன்னா செய்வோன்னு ஒரு ஈமான் கொண்டவன் உள்ள இறங்க மாட்டான். அவன் தெரியாத வரைக்கும் அந்த காரியத்தில் இருப்பான், தெரிஞ்சுட்டா விலகிடுவான்ட்டான். அப்ப இந்த வசனம் எதை சொல்லுகிறதுனா, நீ பாவம் செய் என்பதை தூண்டல, நீ செஞ்சே இருந்தாலும் உன்னை மன்னிக்கிறதுக்கு நான் இருக்கிறேங்கிற அந்த ஆறுதலைத்தான் நல்லா தருகிறான். பெரிய பாவம் பண்ணிட்டியா, இனிமே பண்ணாத, பயப்படாத, நான் இருக்கிறேன், நான் மன்னிப்பேன் அப்படிங்கிற கருத்தை அல்லாஹ் இந்த செய்தி மூலமாக விதைப்பதை பார்க்கிறோம். எனவே இறைவனை மகிழ்ச்சிப்படுத்துவது மட்டுமல்ல, நம்முடைய பாவம் மன்னிக்கப்பட்டு அது நன்மையாக மாறுவதற்கான ஒரே ஒரு வழி அல்லாஹ்விடத்தில் மன்றாடுவது, செய்த குற்றங்களுக்காக அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் வடிப்பதுதான். அத்தகைய மகத்தான காரியத்தை அவ்வப்போது செய்து கொள்ளணும். இதெல்லாம் வந்து என்னன்னா ஒரு இந்த வருஷத்துக்கு ஒருக்க, வாழ்நாளுக்கு ஒருக்க அப்படின்னு இல்லாமல் காலங்காலமாக இதை செய்ய வேண்டும். மௌத்து வரை இந்த அமலோடு நாம் தொடர்பில் இருக்க வேண்டும் என்பதை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.